வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது பெண்கள் சார்ந்த விஷயங்களும் கவனமாக இருக்கணும். வேலை கடன் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், குழந்தைகளால் ஒரு கடன் வாங்குறதோ கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு வாக்குவாதங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அம்மானால ஒரு நிறைய கேள்விகள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான விஷயங்கள் நல்ல ஒரு ரீதியில் உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு நான்காம் அதிபதியான சூரியன் எட்டில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அம்மாக்கும் மனைவிக்குமே கொஞ்சம் கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். பாசஸ் வந்து நிறைய ப்ரெஷர் போடுவாங்க. ஸோ வேலை செய்பவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சுக்கிரனும் எட்டில் இருக்கும்போது கடன் சம்பந்தமான விஷயங்கள், லோன்ஸு, இந்த மாதிரி இஎம்ஐ சம்பந்தமான விஷயம் ஒரு ப்ரெஷர் ஏற்படலாம். வேலை செய்கிற இடங்களையும் வந்து ஒரு ப்ரெஷர் ஏற்படுறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குருவும் ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், இது நடந்துரும் அது நடந்துரும் ஏதாச்சும் பெருசாக எக்ஸ்பெக்டேஷனை போட்டுப்போம். ஆனால் அது டிலே ஆகிட்டே இருக்கும். அதனால் ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி வந்து ரெண்டில் இருக்கும்போது பெரிய பணத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ இதான் வந்துச்சு அதான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரை உருவாகிடும். ஆனால் நடக்குமானா ஐயோ நடக்கிறதுக்குள்ள உயிரை வரும். ஸோ அதனால் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெரிய பணத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப வானத்தில் வந்து ஒரு பெரிய காற்றுலேயே படம் போடுவாங்க இல்லையா, அவனுங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னடா அது எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாருன்னா எட்டில் ஒரு கிரகம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பது பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க ஒரு பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி வந்து சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருங்க. பதினொன்றாம் அதிபதியான குரு அவர் எட்டாம் அதிபதியாகவே இருந்து அவர் ரெண்டில் இருக்கும்போது பொருளாதார ரீதியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்கள் இல்லை மூத்த சகோதர சார்ந்த உறவுகள்லாம் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக ஏதாச்சும் பண்ண போக அதனால் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பார்த்தா அப்படி பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத விரயங்கள் தேவையில்லாத விரயங்கள் கணவன் மனைவிகள் கொஞ்சம் வந்து தேவையில்லாத மனக்கசப்புகள், நான் இப்போ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி வீட்டை விட்டு அவங்க போகிறது இவங்க போகிறது மாதிரி சின்ன சின்ன மன உளைச்சல் வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தின்னு சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி எட்டில் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சார்ந்த உறவுகளால் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். சந்திரன் வந்து மூன்றாம் அதிபதியாக இருந்து அவர் சிறப்பான விஷயங்கள் உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு தர்க்கங்கள், கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்சிவ் நிறைய வந்து விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களில் பேசும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது. ஒரு பேப்பர் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனமாக பார்த்து சைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ராகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்காருங்க. ஸோ பெரிய பிரம்மாண்டமான தொழில் தொழில் சம்பந்தமான விஷயம் பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்களையும் அதுக்கான முயற்சிகள் பெரிய வெற்றி பெறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து ராகு வந்து தான் இருக்கிற இடத்துல உள்ள ஒரு சனியின் உடைய இடத்துல இருக்கிறனால பெரிய லாபங்களும் தொழில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி ரெண்டிலும் பார்த்து பேசணும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும்போது அவருடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பத்தாம் அதிபதி பதினொன்றில் வந்து வெளிநாடு சம்பந்தமான விஷயம் பெரிய லாபங்கள், அப்பா அப்பா சார்ந்த உறவுகளாக நல்ல லாபங்கள், நல்ல பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் கிடைக்குது. தொழிலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான விதம் அற்புதமாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் புதன் வந்து இரண்டு ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத கலக்கங்கள், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் மன உளைச்சல் பட்டு கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது கேது நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் ஒரு மன உளைச்சல், கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். தேவையில்லாத தர்க்கங்களை வந்து இப்போ வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது. அம்மா என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அதை பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
அது ஒரு ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி இருந்தாலும் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கார். ஸோ ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை கடன் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். வேலை செய்கிற இடங்களையும் ஒரு ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, கரெக்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு எல்லா டோஸும் ஓப்பன் ஆகும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும் சொல்லிட்டு உங்களோட விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதக்காரன் யார் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் யார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுறதே வக்ர கிரகங்கள். மேஜராக நிறைய பேருக்கு வந்து லக்னத்திலேயே வந்து வக்ர கிரகங்கள் அமைஞ்சிரும், அவங்களும் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ராசி அதிபதி ராசி அதிபதி லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்து பிறந்தவர்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகர லக்னம் மகர ராசி வந்துடும். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கவங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ஸ்டிஃப்னஸாக இருப்பாங்க, எடுத்த டெசிஷன்லேருந்து மாறவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப ஏடாகுடமான வக்கரம், அதாவது ஏடாகுடமாக அது நல்லதோ கெட்டதோ நான் வச்சது நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கிறவங்களும் தான் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்களில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ வக்ர கிரகங்களும் போது என்ன மாதிரி வக்ரகங்களும் போது இப்போ சப்போஸ் குருவோ சனியோ ராகு கேதுகளுடைய அந்த ஒரு அந்த ஜாதகத்தை வந்து வலுவாக உட்காந்துரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைனாகவே வக்ர கிரகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திருந்தவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி, காலையில் வந்து இப்போ உதாரணம் சொல்கிறேனே, ஒரு பெரிய எடிக்ஷனு, தண்ணி எடிக்டாக இருக்கவங்க இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வக்ர கிரகங்களோட அடாப்ஷன்ஸில் வந்து நிறைய இருக்கும். அது ராகுக்கு எதுவாக இருக்கலாம், சனி குரு சுக்கிரன் எதுவோ வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கும்போது அவனுடைய ஆக்டிவிட்டிஸை மாற்றவே முடியாது. நாய் வாழ நிமித்த முடியாத ஒரு கதையில் தான் போகும். ஸோ உதாரணம் சொல்கிற பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு வேலை இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு பத்து மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா ஒரு எட்டரை மணிக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே பத்து மணி ஆஃபீஸ்க்கு பத்து மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புற ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு வகை, அதுவும் ஒரு வக்ர கிரகத்துடைய விஷயம் தான். தன்னுடைய தவறாக இருந்தாலும் தவறை திருத்திக்கவே மாட்டான். அது வந்து ஏன்னா அவனோட பிளானட்டில் வந்து லக்னத்துலேயோ இல்லை தசாபுத்திகள் அந்தரங்கள்லையோ வந்து இந்த வக்ர கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது இவன் திருந்தவே முடியாத ஒரு கேரக்டராக தான் மாறுறாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப அடமன்சி இருக்கும். அதே மாதிரி வந்து வக்ரகிரகங்கள் வந்து ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒரு வக்ரகிரகம் வந்து தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது அவனோட குரல் வந்து மாறும். ஸோ குரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆண் வந்து பெண் குரலாகும். அதே வந்து ஸ்திதி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது குரல் மாறுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குது. ஸோ ஏன்னா வக்ரகிரகங்கள் தான் வந்து பிடிவாதத்தை அதிகமாக கிடைக்குது. ஸோ அவங்க மாற மாட்டாங்களா அப்படின்போது அவங்களோட தசாபுக்திகள் மாறி அந்த வக்ரகிரகங்களோட கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் தான் கம்மியாகும். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து பிடிச்ச புடியிலே இருப்பாங்க. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என்ன மாற மாட்டேன்டான்னு சொல்கிற ஆள்லாம் இருக்கிறான். நான் இன்றைக்கி வந்து தண்ணியே இன்றைக்கி தான் லாஸ்ட்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே லெவலில் அதே டைம் போய் தண்ணி அடிப்பாங்க. சீட்டு இந்த மாதிரி வந்து நிறைய எடிக்ஷன்ஸ் கொடுக்குறதுலாம் வக்ரகிரகம் தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து வக்ரகிரகங்கள் இருக்கவங்க இதை மாற்றிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னும்போது என்னை பொறுத்த வந்து ரொம்ப ஹம்பகாக கூட இருக்கலாம், பட் ரிவர்ஸில் நடக்கிறது. ஸோ ரிவர்ஸில் நடக்கிறது நடக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி கூட சும்மா ரிவர்ஸ்லேயே நடப்பாங்க இல்லையா, அது ஒரு பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி வக்ர கிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சர்ப கோயில்கள், உதாரணமாக சர்ப கோயில்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடமன்சிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வர்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து அது எப்போ போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணமாக வந்து ஒரு சூ சூரியன் வரப்போகிறதுல வக்கர கிரகமாக, ஓகேங்களா, சந்திரனும் வரப்போகிறதுல, இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணியா இல்லை ஒரு சர்ப கோயிலேருந்து முருகர் சம்மந்தமான ஒரு சர்ப கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை முருகர் சம்மந்தமாக சித்தர்கள் கோயில், சித்தர்கள் கோயிலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாம்பன் சுவாமிகள் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் போகும்போது அந்த வக்ர கிரகத்துடைய அந்த ஒரு அடமன்சி, அதோடைய நெகட்டிவ்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதே மாதிரி வந்து குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கணும், ரொம்ப அடமன்சி, நிறைய கடன்கள் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமிகளில் போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப கோயில்கள் வக்ர கிரகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வழிபாடு பண்ணுங்கள், இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.